சேவை பண்ணிக்கிறான். ரோட்ல இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் இட்டு போய் படிப்பு சொல்லி கொடுத்து சாப்பாடு கொடுத்து பண்ணின்னு இருக்கிறான். ஒரு நாள் சாப்பாடு போறதுக்கு காசு இல்லையா? காசு இல்லாதனால போய் கடை கடையா போய் கேட்கறாங்களா, ஐயோ ஐயோ பசங்க எல்லாம் பட்டினியா இருக்குது, கொஞ்சம் அரிசி கொடுங்க, கொஞ்சம் அரிசி கொடுங்க அப்படின்னு. ஒரு கடைக்காரன் அரிசி கொடுக்க மாட்டேன்றான். கேட்டாங்களா, எப்பா கொஞ்சம் அரிசி கொடுப்பா, பிள்ளைங்க எல்லாம் பட்டினியா இருக்குது. அவன் என்ன பண்ணான்னா காரி துப்புனான் கையில. அந்த எச்சு அத என்ன பண்ணிருக்கிறான், வெத்தலை பாக்கு போட்டு இருந்துக்கிறான். அப்படியே எச்சு கொழ கொழுக்குது. அப்படியே அந்த வெள்ளை புடவையில தொடச்சிக்கின்னு, எனக்கு இது போதும்பா, அந்த பிள்ளைங்களுக்கு அரிசி கொடுப்பா அப்படின்னா அப்படியே அழுதுட்டான் அவன். அவன் என்ன பண்ணிட்டானா, அழுதுட்டான். அவன் சொல்லிட்டான், அந்த அம்மா எப்ப வந்தாலும் இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணிடுங்க, என்ன கேக்குறாங்களோ கொடுத்துருங்க. இன்னைக்கு வேர்ல்டே அந்த அம்மாவை பத்தி என்ன பண்ணின்னு இருக்குது, பேசின்னு இருக்குது. திரேசா என்ன, அன்னை தெரசா என்ன தெரியாத ஆளே இல்ல. காரணம், அவங்களுக்கு என்ன குணம் இருக்குது, இரக்கம் குணம் இருக்குது.